வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு அருமையான sweet ரெசிபி பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே பிடித்தமான குலோப் ஜாமூன் தான் பார்க்க போகிறோங்க. நான் இன்றைக்கி கடையில் விற்கிற இன்ஸ்டன்ட் மாவு மிக்ஸ் தான் பயன்படுத்த போகிறேங்க. அந்த மாவை பயன்படுத்தி கொஞ்சம் கூட உடையாத அதே நேரம் சாஃப்டாக குண்டு குண்டான குலோப் ஜாமூன் செய்கிறதுன்னு பார்க்க போகிறேங்க. இந்த மாவு பாக்கெட்லேயே எண்ணூறு கிராம் சர்க்கரை சேர்க்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அவ்வளோ தேவைப்படாதுங்க, அரை கிலோ போதுங்க. எண்ணூறு கிராம் சர்க்கரை சேர்த்திங்கன்னா அதிக அளவு சர்க்கரை மீந்து விடுங்க. இப்போது மாவை பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். மிக்ஸை கொட்டின உடனே நல்லா உதிர்த்து விடுங்க. மாவில் கட்டி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாவில் தண்ணி சேர்க்க போகிறதுல ஆறுன பால் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேங்க. பாலை மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்குங்க. பனையை பனையை ஊற்றிக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு ரொம்ப அழுத்து கொடுத்து பிணைய தேவையில்லைங்க, சாஃப்டாகவே பிணைஞ்சால் போதுங்க. விரலாலே பிணைங்க. இன்னும் கொஞ்சம் பால் இருக்குங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக பால் வந்து தெளித்து சேர்த்துக்குங்க. இந்த மாவு பார்த்தே தெரியுங்க, ரொம்ப ஹார்டாக இல்லைங்க, அதுனா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. தேவையான அளவுக்கு மாவு பிசைஞ்சிட்டேங்க. இப்போ கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். அப்படி தடவி விட்டுடலாங்க. எப்போவுமே மிக்ஸ் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிணையக்கூடாதுங்க, சாஃப்டாக பிணையணுங்க. பிணைஞ்சாச்சு. நம்ம பிசைஞ்ச மாவு விரல் வச்சு அமுங்கணுங்க, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கணுங்க. இன்னொரு டிப்ஸுங்க, இந்த மாவு பிசைஞ்சிட்டு ரொம்ப நேரம் ஊற வச்சிடாதீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க. இது அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டுங்க. இந்த மாவு ஊறி வர நேரத்தில் நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாங்க. இது தட்டு போட்டு முடியிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டேங்க. எடுத்து வச்சுக்கிற சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற அளவு வந்து அரை கிலோங்க. இதுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேங்க. இந்த தண்ணியும் சர்க்கரையும் நாம் எடுத்துருக்கிற இந்த மிக்ஸுக்கு சரியாக இருக்குங்க. சர்க்கரை நல்லா கரையிட்டுங்க. நல்லா கலந்து விடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சுங்க. இது நல்லா கரைஞ்சிச்சுங்க. இந்த சர்க்கரை பாகு நல்லா கொதி வரட்டுங்க. புதுசாக சமையல் செய்கிறவங்களுக்கான டிப்ஸுங்க. இந்த பாகுக்கு பதம் எல்லாம் தேவையில்லைங்க. ஒரு கம்பி பதம் ரெண்டு கம்பி பதம்லாம் தேவையில்லைங்க. பிசு பிசுன்னு இருந்தால் போதுங்க. தொட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ இந்த சர்க்கரை பாகுக்கு கலர் கொடுத்துலாங்க. கேசரி பவுடர் அரை டீஸ்பூன் எடுத்து தண்ணியில் கரைச்சி அதிலே சேர்த்துடலாங்க.
பாகு ரெடிங்க. ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிற ஏலக்காய் தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இன்னும் ஃப்ளேவர் வேணும்னா ரோஸ் எசன்ஸ் ரெண்டு சொட்டு அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாகு ரெடிங்க. மாவை வந்து உருண்டையாக உருட்டிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம அதே நேரம் சாஃப்டாக உருட்டிக்குங்க. ரெண்டு கைக்கு நடுவில் வச்சு இப்படி சாஃப்டாக உருட்டுங்க. பாருங்கள், நம்ம உருண்டை வந்து விரிசல் இல்லாமல் இருக்குங்க. கொஞ்சம் கூட விரிசல் இல்லைங்க. மாவு உருட்டும் போதே விரிசல் வராமல் பார்த்துக்குங்க. விரிசல் வந்தால் எண்ணெயில் போட்ட உடனே மாவு வந்து உந்து விடுங்க. உருட்ட மாவு விரிசல் வராமல் இருக்கணுங்க. தெரியுதுங்களா? இதே மாதிரி எல்லா மாவையும் உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். மாவு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டாங்க. நான் இன்றைக்கி எண்ணெயில் இதை பொரிக்க போகிறீங்க. நீங்கள் நெய்யில் பொரித்தாலும் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுப்பை மிதமான சூட்டில் வைங்க. ஒரு உருண்டை போட்டுக்கலாம். அதிகப்படுத்திடாதீங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. அதிகம் சூடு வச்சிங்கன்னா வெளியே தீஞ்சு போயிருங்க, உள்ளே வேகாதுங்க. வெந்துருச்சுன்னா அதுவே மேலே வந்துடுங்க. நம்ம உருண்டை கொஞ்சம் கூட உடையில தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குங்க. உருண்டை ரொம்ப வெளிரி எடுத்திங்கன்னா நல்லா இருக்காதுங்க. இந்த கலர் இருக்கணுங்க. நல்லா தேன் கலர் எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம சாம்பிளுக்கு போட்ட உருண்டை சூப்பராக வந்துருச்சுங்க. இனி எல்லா உருண்டைகளும் இதே மாதிரி போட்டுக்கலாங்க. நம்ம அடுப்பை வந்து மீடியமில் வச்சுருக்கேங்க, ஃபுல்லாக வைக்கலை. இப்போ உருண்டை வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். நம்ம உருண்டை ஒன்று ஒன்றும் சேஃபாக இருக்குங்க. நல்ல உருண்டையாக வந்திருக்குங்க, தெரியுதுங்களா? இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா உருண்டைகளும் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம மூணாவது ட்ரிப் வந்து இந்த உருண்டைகளை போட்டிருக்கோங்க. நல்லா பிரட்டி விடுங்க. எல்லா உருண்டைகளும் பொரிச்சுக்கிட்டோங்க, எடுத்துடலாங்க. நாம் மீடியம் சைஸில் உருண்டைகள் போட்டதுனால இருபத்தஞ்சி உருண்டை வந்திருக்குங்க. இன்னும் சின்னதாக போட்டிருந்தா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வந்திருக்குங்க. உருண்டைகளை டேரெக்டாக சக்கரை பாலை போடலாங்க. நமக்கு உருண்டையும் ரெடிங்க, சக்கரை பாகும் ரெடிங்க. இனி என்ன உருண்டைகளை சக்கரை பாலை போடணுங்க, அவ்வளோதாங்க. இந்த அளவில் சக்கரை பாகு வச்சிங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி வச்சிங்களோ அதே மாதிரி இருக்குங்க. இப்போது உருண்டைகளை சக்கரை பாகில் போட்டுக்கலாங்க. உருண்டைகள் சக்கரை பாகெலாம் ஊறணுங்க. நல்லா பெரட்டி விடுங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸில் வந்து சர்க்கரை பாகில் உருண்டை ஊறிடுங்க. அரை நாள் அப்படியே விட்டிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. நல்லா கிண்டி விடுங்க. சர்க்கரை பாகில் உருண்டை எந்தளவுக்கு ஊறுதோ அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. காலம்பரை பண்ணிங்கன்னா ஈவினிங் சாப்பிட்லாங்க. ஈவினிங் பண்ணால் மறுநாள் காலம்பரை சாப்பிட்லாங்க. நம்ம உருண்டைகள் கொஞ்சம் கூட உடையலைங்க, தெரியுதுங்களா? நான் இன்னும் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்க்க போகிறேங்க. ஏலக்காய் தூள் சேர்க்குறமே ரோஸ் எசன்ஸ் சேர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா சேர்க்கலாங்க. அதிகம் சேர்த்துறாதீங்க, ரெண்டு சுட்டு அளவுக்கு சேர்த்துக்குங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா கசந்துடுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துருக்குங்க. நம்ம செஞ்சு டூ ஹவர்ஸ் ஆச்சுங்க. இப்போவே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உருண்டைகள் நல்ல சக்கரை பாகில் ஊறட்டுங்க. ஒரு மூடி போட்டு வைக்கலாங்க. நாம் ரெடி பண்ணது ஈவினிங்க. மறுநாள் கிளம்புற பார்க்கலாங்க. இப்போ திறந்து பார்க்கலாங்க. சூப்பருங்க, நல்ல ஊறி இருக்குங்க. நம்ம குலோப் ஜாமுன் நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி இருக்குங்க. ஒன்று கூட உடையலைங்க. நல்ல வாசனையாக சூப்பராக மணக்குதுங்க. கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குங்க. நல்ல வாசனையாக மணக்குதுங்க. இருந்தாலும் டேஸ்ட் பார்க்கணும் இல்லையா? இப்போ பார்த்துடலாங்க. குலோப் ஜாமுன் பிடிக்காத இருப்பாங்களா? எல்லாருக்குமே பிடிக்கும் தானே? உருண்டைகள் நல்ல கலராக அதில் சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த குலோப் ஜாமுனை கட் பண்ணி காமிக்கிறேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இறங்குதுன்னு. சாஃப்டாக இருக்குங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. நல்ல ஜூஸியாக இருக்குங்க. டீஸ்பூனில் வேணாங்க, வச்சிடலாங்க. அப்படியே கையில் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், தெரியுதுங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு? நல்லா ஜூஸியாக இருக்குங்க. மிருதுவாக இருக்குங்க. நம்ம குலோப் ஜாமுன் நல்லா வந்திருக்குங்க. நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. உள்ளே நல்லா மிருதுத்தன்மையோடு இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவு ஜூஸியாக இருக்குன்னு. நம்ம குலோப் ஜாமுன் ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக அருமையாக வந்திருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.